சூரை மீன்களோட நன்மைகளை குறித்து தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வளரும் குழந்தைகளுக்கு இந்த சூரை மீன் கொடுப்பது நல்லது. ஏனென்றால் இதில் புரதச்சத்துக்கள் அதிகமாகவும் கொழுப்பு சத்துக்கள் குறைவாகவும் இருப்பதால் இவை குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த உணவுப் பொருளாக அமைகிறது. இவை குழந்தைகளின் மூளை வளர்ச்சியை அதிகரிப்பதற்கும் உதவியாக இருக்கு. கர்ப்பிணி பெண்கள் இந்த சூரை மீனை சாப்பிட்டு வருவதால் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கு உதவியாக இருக்கிறது. இயற்கையாகவே இந்த டூனா மீனில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்கு. குறைந்த இரத்த அழுத்த பிரச்சனையில் உள்ளவர்கள் இரத்த ஓட்டம் அதிகரித்து இரத்தம் சீராக செல்வதற்கு இந்த சூரை மீன் உதவியாக இருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சூரை மீன் சாப்பிடுவதால் சருமத்தை பாதுகாப்பாகவும் மினுமினுப்பாகவும் வைக்க முடியும். மேலும் இரத்த அழுத்தம், இரத்த சோகை உள்ளவர்கள், நீரிழிவு பாதிப்பு உள்ளவர்கள், புற்றுநோய் பாதிப்பு இருப்பவர்கள், மூளை சார்ந்த பிரச்சனைகள் உடையவர்கள், கண் பார்வை பாதிப்புகள் மற்றும் நரம்பு சார்ந்த பிரச்சனை இருப்பவர்கள் இந்த சூரை மீனை வாரத்தில் ஒரு முறையாவது சாப்பிட்டு வருவதால் இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபட முடியும்.